அண்ணே, என்னோட பேரு மதுப்பிரியா. நான் ரீசென்ட்டா தான் உங்களோட டெவில்ஸ் கிச்சன் ஷோ வந்து பார்க்க ஆரம்பிச்சேன். எனக்கு இந்த ஹாரர், கிரைம் த்ரில்லர் அப்புறம் இந்த மாதிரியான ஸ்டோரீஸ்லாம் கேட்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கும்ண்ணே. என்னைய பொறுத்தவரைக்கும் இந்த பேயின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அதே மாரி சாமியும் கிடையவே கிடையாது. அதுக்குன்னு என்னைய வந்து ஏத்திஸ்ட்ன்னு நெனச்சிராதீங்க. எனக்கு இது எல்லாத்தையுமே எனர்ஜியா தான் பார்க்க தெரியும். சாமிங்கிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த பேய்ங்கிறது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. கோவிலுக்கு போனா எப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிய நம்மளால உணர முடியுதோ, அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்குங்கிறத நம்புற ஒரு பொண்ணு தானே நானு. மத்தபடி இந்த சாமி மேலயும் நம்பிக்கை கிடையாது. அதே மாரி இந்த பேய் மேலயெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. அப்படி ஒண்ணு இருக்காங்கிறதே எனக்கு டவுட்டு தான். இப்படி தானே நான் என்னோட டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே இருந்தேன். எனக்கு எங்களோட வீட்ல ஒரு சம்பவம் நடக்கிற வரைக்கும். அதுக்கப்புறமா இவங்களுக்கு அது மேல நம்பிக்கை வந்திருக்குது. மதுப்பிரியாங்கிற பொண்ணுக்கு அவங்களோட வீட்ல மட்டும் ஒரு சம்பவம் நடக்கலங்க. ரெண்டாவதா ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அது அவங்களோட காலேஜ் ஹாஸ்டல்ல நடந்திருக்குது. இந்த ரெண்டு ஸ்டோரிய தான் என்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அத பத்தின ஒரு தொகுப்ப தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரிய எனக்கு இன்ஸ்டாகிராம்ல அனுப்புன பொண்ணோட பேரு மதுப்பிரியாங்க. இந்த பொண்ணோட வீட்ல அண்ணன், அப்பா, அம்மா இவங்க நாலு பேர் தான் வாழ்ந்துகிட்டு வராங்க. இவங்களோட வீடு சொந்த வீடுங்க. பொள்ளாச்சிக்கு பக்கத்துல இருக்கிற கிராமம் தான் இவங்களோட சொந்த ஊரு. இந்த ஊர்ல இவங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே இவங்க ஊரோட கோயில் இருக்குதாங்க. இந்த கோயில்ல இருக்கிற அம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனா. இந்த கோயிலுக்கு வெளிநாட்டுல இருந்துலாம் நிறைய பேர் வருவாங்களாங்க. வருஷம் வருஷம் இவங்களோட கோயில் திருவிழா ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்குமாங்க. இந்த நெகட்டிவ் எனர்ஜி மேலலாம் நம்பிக்கையே கிடையாதாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா சாமி இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதாம். ஏன்னா கோவிலுக்குள்ள போகும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு எனர்ஜி வருமா அவங்களுக்கு. அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. கோவிலுக்கு பக்கத்திலேயே இவங்க வீடு இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குமா. ஆனால் இந்த நெகட்டிவ் எனர்ஜியை இது நாள் வரைக்குமே இவங்க ஃபேஸ் பண்ணதில்லை, அதாவது ஃபீல் பண்ணதில்லை. மதுப்பிரியாவோட வீட்டுக்கு வெளியே ஒரு கல் இருக்குமாங்க. அது வந்து சாமி கல்லுன்னு சொல்லுவாங்களாம். இந்த திருவிழா நடக்கிற நேரத்துல அதுல காப்பு கட்டிடுவாங்களாம். மதுப்பிரியா டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் நடக்கும்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அந்த வருஷமும் திருவிழா நடந்துட்டு இருக்குது அவங்களோட ஊர்ல. மதுப்பிரியாவோட அண்ணன் காலேஜுக்கு போயிட்டாராங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலை பார்க்கறவங்க தான். ரெண்டு பேருமே ஒர்க்குக்கு கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுல மதுப்பிரியா மட்டும்தான் இருக்கிறாங்க. எல்லா ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே மூடிட்டு தான் உள்ள உட்கார்ந்துருப்பாங்களாம். இவங்களோட சோஃபால உட்கார்ந்து, அதாவது இவங்களோட வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இது ஒரு தனி வீடு தாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒன்று ரெண்டு வீடு தான் இருக்கும். இவங்க வீட்டுக்கு அப்படியே பின்புறத்துல தான் இந்த சாமி கல்னு சொன்னாங்க இல்லையா, அந்த காப்பு கட்டுற கல்லு, அந்த கல்லு இருக்குமாங்க. ஃப்ரண்ட் சைட்ல ஓட்டு வீடு மாதிரி தான் இருக்குமா. உள்ள வந்து ஃபுல்லா காங்கிரீட்ல இருக்குமாங்க. இவங்களோட வீட்டுல ஒரு பெரிய ஹால் இருக்குமாங்க. இந்த ஹால்ல த்ரீ சீட்டர் சோஃபா ஒண்ணு இருக்குமா. ஹால்ல உட்காந்து அந்த த்ரீ சீட்டர் சோஃபால படுத்துக்கிட்டே டிவி பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்கள அறியாமலே அப்படியே கண்ணை மூடி தூங்கிட்டாங்களாங்க. மதியம் ரெண்டு மணிக்கு இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள அறியாமலே திரும்பி படுக்கும்போது கை கீழே விழுந்திருக்குது. கை கீழே விழுகும்போது யாரோ ஒருத்தர் அதை பிடிச்சு தூக்கி மேல எடுத்து வச்ச மாதிரி இருந்திருக்குதுங்க. இவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆனாலுமே அசந்து தூங்குனனால அதை கண்டுக்கல. மறுபடியும் திரும்பி படுத்துடுறாங்க. இந்த டைம்ல மதுப்பிரியாவோட தலையில யாரோ ஒருத்தவங்க அப்படியே வருடி விட்டுருக்காங்க. படுத்திருக்கும் போது தலையை வருடி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்குதுங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு மறுபடியுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து எந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அவங்களால எந்திரிக்க முடியல. நல்ல தூக்கம் வந்திருக்குது. வீடே ஒரு மாதிரி இருட்டா இருக்கிறனால டிவியோட வெளிச்சம் மட்டும்தான் அந்த ஹால்ல இருக்குது. சோ நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் திரும்பி படுத்திருக்கிறாங்க. திரும்பி படுக்கும்போது ஒரு கால் கீழே விழுந்திருக்குதுங்க. அகைன் அவங்களோட காலை யாரோ ஒருத்தவங்க பிடிச்சு தூக்கி மேல வச்சிருக்கிறாங்க. இப்பதான் இந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. காலை பிடிக்கும் போது நகம், இவ்வளவு பெரிய நகமாங்க, கால்ல உரசி இருக்குது. உள்ளங்கால்ல அந்த நகம் உரசிச்சுன்னா ஒரு கூசல் வரும் இல்லையா, ஒரு மாதிரி கூசி போய் தான் எந்திரிச்சிருக்கிறாங்க. எந்திரிச்சு உட்கார்ந்து பார்த்தா யாருமே இல்லை அவங்களோட வீட்டுல. ஃபேன் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு, டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபேனை பார்த்துருக்குறாங்க. ஒருவேளை ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கிறனால இவங்களோட தலைமுடியே இவங்க மேல விழுந்து எதனா ஃபீல் ஆயிருக்குமோ அப்படி பார்த்தா காலில் யாரோ ஒருத்தவங்களோட நகம் பட்ட மாதிரி இருந்துச்சு, கையை யாரோ தூக்கி வச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு டவுட்டுங்க. ஓகே, அசந்து தூங்குனதுல எதனா கனவு கனவு வந்திருக்குமோ. இப்போ வீட்டில் இருக்கிற கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு லைட்ஸையும் ஆன் பண்ணி வச்சுட்டு ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு அதே சோஃபால படுத்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மதுப்பிரியா. டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சடனா மறுபடியும் அவங்களோட தலையில யாரோ ஒருத்தவங்க கையை வச்சு வருடி விடுறாங்களாங்க. இப்பதான் இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி தூக்கி போடுது. மேல ஃபேனை பாக்குறாங்க, ஃபேனும் ஆஃப்ல தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு பக்கத்துல சோஃபால யாரோ ஒருத்தவங்க உட்கார்ந்து இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சிங்கிள் சீட்டர் சோஃபால யாரோ ஒருத்தவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்களாங்க. அமுங்கி இருக்குதான். அது போக ஒரு உருவத்தையும் பார்த்துருக்குறாங்க. வெள்ளை வேஷ்டி கட்டி சட்டை போட்டு நெத்தியில பட்டையெல்லாம் அடிச்சுட்டு அவங்களோட ஃபேஸ் மட்டும் தெளிவா தெரியலையாங்க. இவங்களை பார்த்து கையை நீட்டிக்கிட்டே வராங்களாம். இவங்க தலையில கையை வைக்க வராங்களாம். இவங்களுக்கு ஒரு மாதிரி என்ன பண்றேன்னே தெரியல. வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க, வெளியே ஓடவும் முடியல. ஓடுனா எதனா பண்ணிருமோன்னு சொல்லி பயத்துல கண்ணை மூடிக்கிட்டு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே காம் டவுன் பண்றதுக்கு நினைக்கிறாங்க. ஆனா முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல எந்திரிச்சு ஓடலாம்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா ஆப்போசிட்ல இருக்கிற அந்த சிங்கிள் சீட்டர் டீப்பாய் மேல சாஞ்சு கிடக்குதான். அந்த உருவமும் காணுமாங்க. இவங்களுக்கு முகம்லாம் ஒரு மாதிரி வேர்த்து கொட்டி வரும், படபடன்னு வந்து வெளியே ஓடி வந்திருக்கிறாங்க.
இவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற வறண்டால வந்து உட்கார்ந்துகிட்டு இவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கிறாங்க நடந்தது எல்லாத்தையுமே. இப்போ அவங்களோட அம்மாவும் மாமாவும் பதறி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க நடந்தது எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணிருக்கிறாங்க. அந்த மாதிரி யாருமே கிடையாது. ஆனா இந்த பொண்ணு சொன்ன மாதிரி அந்த சிங்கிள் சீட் வந்து டீப்பாய் மேல சாஞ்சி தான் கிடக்குதான். இதை பார்த்த உடனேயுமே அவங்க அம்மாவுக்குமே புரிஞ்சிருது, இவங்க வேற மென்சஸ் டைம்ங்கிறனால ஏதோ இருள் அடிச்சிருக்குது. இவங்க கோயிலுக்கு பேக் சைட்ல ஒரு அம்மா இருப்பாங்களாங்க, குறி சொல்ற அம்மா. அவங்க எதுனாலும் கரெக்டா பார்த்து சொல்லிடுவாங்களாம். ஸோ அந்த அம்மா கிட்ட இவங்களை கூட்டு போயிட்டு கயிறு கட்டணும் அப்படின்னா எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு அவங்க மாமாவும் சொல்லி கூட்டு போயிருக்கிறாங்க. இப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊருக்குள்ள சட்டி எடுக்கிறாங்க இல்லையா, காப்பு கட்டி அம்மனுக்கு இந்த திருவிழா நேரத்துல காப்பு கட்டினதுக்கு அப்புறமா எந்த ஒரு கெட்ட சக்தியுமே ஊருக்குள்ள வராதாங்க. இதுக்கு சாத்தியமே கிடையாது. ஆனால் நீ வந்து மென்சஸ் டைம், இந்த பீரியட்ஸ் டைம்ல இருக்கிறனால உன்னோட வீட்டுல ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்திருக்குது, அதாவது ஒரு கெட்ட சக்தி வந்திருக்குது, அதுல இருந்து உன்னைய ஒரு நல்ல சக்தி காப்பாத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மதுப்பிரியாவோட வீட்டுல ஒரு கெட்ட சக்தி அவங்கள நெருங்குறதுக்கு நினைச்சிருக்குதுங்க. ஆனால் அவங்களோட தாத்தா, அப்பாவோட அப்பா, அவர் இறந்துட்டாரு. அவர் தான் இந்த பொண்ணை வந்து காப்பாத்திருக்கிறாராங்க அந்த கெட்ட சக்தி கிட்ட இருந்து. இப்பதான் இவங்களால கொஞ்சம் ரெகக்னைஸ் பண்ண முடியுது. அந்த டைம்ல உள்ள இருந்து அழுதுட்டு ஓடி வந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த டைம்ல இது கனவா நனவான்னு கூட இவங்களால ரெகக்னைஸ் பண்ண முடியலையா. ஏதோ ஒண்ணு இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா, அழுதுகிட்டே வெளியே ஓடி வந்திருக்கிறாங்க. ஓகே, வந்தது நம்மளோட தாத்தா தான் காப்பாத்திருக்கிறாரு. இப்போதான் இந்த பொண்ணுக்கு இந்த கெட்ட சக்தி மேலேயும் நம்பிக்கை வருதுங்க. இப்படியும் ஒண்ணு இருக்கு. லைவாவும் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா. இப்போ இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, இவங்க கிட்ட ஒரு வேப்பில குச்சி, எலுமிச்சம்பழம், அம்மனோட திருநீர் இது எல்லாத்தையுமே கொடுத்து விட்டுருக்குறாங்க. வீட்டுல பில்லோக்கு அடியில வச்சு தூங்கு. இந்த சம்பவம் நடந்து அடுத்த மூணு நாளைக்கு அவங்களோட தாத்தாவோட பிரசன்ஸை அவங்களால ஃபீல் பண்ண முடியுமாங்க. அவங்க தாத்தா மதுப்பிரியா கூடயே இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுமா. தோன்றது மட்டும் இல்ல, அவரு உங்க தலையில ஒரு மாதிரி வருடி விடுறதா இருக்கட்டும், திடீர்னு கனவா இருக்குமோன்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டுலாம் எந்திரிச்சிருக்கிறாங்களாம். ஆனா அவங்க தாத்தாவோட ஆத்மா இந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பா தான் இருந்திருக்குதாங்க. அதை இவங்களால ஃபீல் பண்ண முடியுமா? இதை உங்க அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க. அம்மா, மூணு நாளா எனக்கு எந்த கெட்ட சக்தியும் கண்ணுக்கும் தெரியல, என்னால ஃபீல் பண்ணவும் முடியல. ஆனால் தாத்தாவோட ஆத்மாவை என்னால பார்க்க முடியுது. அவர் என்னை பார்த்து சிரிக்கிறாரு, என் கூடயே தான் இருக்கிறாரு, இந்த இப்ப கூட இங்க தான் இருக்கிறாரு, என்னால ஃபீல் பண்ண முடியுது அவரோட பிரசன்ஸை அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது மதுப்பிரியாவோட அம்மா பயந்து போய் அவங்க தாத்தா பாட்டி போட்டோ எப்பயுமே ஹாலில் இருக்குமாங்க, அதை எடுத்துட்டு போய் கபோர்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டாங்களாம். இதுதான் மதுப்பிரியாவுக்கு நடந்த ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். ரெண்டாவதா நடந்த இன்சிடென்ட் இவங்களுக்கு இப்போதாங்க நடந்திருக்குது. ஒன் இயர் பிஃபோர் தான் நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுப்பிரியாக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாப் போகணுங்கிறது ஒரு பெரிய லட்சியமாவே இருந்திருக்குதுங்க. இதனால அவங்களோட ஊர்ல இருந்து சென்னைக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் டைமா லைஃப்ல அவங்க அப்பா அம்மா அண்ணனை விட்டுட்டு இவங்க தனியா தங்க போறாங்க. இவங்களுக்கு அதுவே ஒரு மாதிரி பயமா தாங்க இருந்திருக்குது. சென்னையில இருக்கிற ஒரு ஐஏஎஸ் அகாடமில இவங்களுக்கு சீட்டு வாங்கிடுறாங்க. அந்த அகாடமிக்கு பக்கத்திலேயே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல ரீச் ஆகுற மாதிரி ஒரு பிஜியும் பாத்துடுறாங்க.
இப்போ இவங்களோட அண்ணன், அம்மா, அப்பா எல்லாருமே இவங்களை தனியா விட்டுட்டு திருநீர், எலுமிச்சம்பழம் எல்லாமே கொடுத்துட்டேமா பத்திரமா இருமா, எதுனாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லுமான்னு சொல்லிட்டு இங்க விட்டுட்டு போயிடுறாங்கங்க. இந்த பிஜியோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, இது ஒரு தனி வீடாம். இதுல மொத்தம் மூணு ஃப்ளோர் இருக்குமாங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு கப்புள் இருப்பாங்களாம், வயசான ஒரு கப்புள் இருப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பிஜியோட ஓனர் இருப்பாங்களாங்க. அவங்களுமே வயசான ஒரு அம்மா மட்டும்தான், அவங்க மட்டும்தான் இருப்பாங்களாம். தேர்ட் ஃப்ளோர்ல தான் இவங்களுக்கு பிஜி. இந்த ஒரு வீடு தானாங்க. இந்த வீடையே பிஜியா மாத்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த ஏரியால நிறைய அகாடமிலாம் இருக்குமா, அதனாலேயே வீடுங்களெல்லாம் பிஜியா மாத்தி ரெண்ட்டுக்கு விட்டுட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரியான ஒரு டைப் தான் இவங்க தங்குன பிஜியுமே. இதுல மொத்தம் அஞ்சு பேர் இருக்கிறாங்களாங்க இவங்களை சேர்த்து. அஞ்சு ஷேரிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்குது. மொத்தம் ரெண்டே ரெண்டு பெட்ரூம் தான் இருக்குமா, ஒரு பெரிய ஹால் இருக்குமா. அதுலயுமே ஒரு தனி ரூம்ல ஒரு அக்கா இருப்பாங்களாம். அவங்க தனியா தான் எடுத்திருக்கிறாங்க, யாரு கூடயும் ஷேரிங் கிடையாது. அந்த ரூம் வந்து அவங்களுக்கு மட்டும் தான் அட்டாச் பாத்ரூமோட. இன்னொரு ரூம்ல அட்டாச் பாத்ரூமோட இருக்கும், அது ரெண்டு பேர் ஷேரிங். ஹாலில் ரெண்டு பேர் இருக்கிறாங்களாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அந்த பிஜியில் இருந்திருக்கிறாங்க பொண்ணுங்க. எல்லாருமே இந்த ஐஏஎஸ் அகாடமியில் அப்புறம் வேற வேற அகாடமியில் படிக்க வந்தவங்க தானாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மாதம் மதுப்பிரியாவுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தாங்க போயிருக்குது. அடுத்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செட் ஆனதுக்கு அப்புறமா இவங்க வந்து டபுள் ஷேரிங், அதாவது இவங்க ரூம்ல வந்து இன்னொரு பொண்ணு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு கூட நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு அடுத்தடுத்து தெரியல, இவங்க அப்பா அம்மாவை மிஸ் பண்ணலை. ஆனால் நைட் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி விபூதி போட்டு தான் தூங்குவாங்களாம். அதுவும் இவங்களோட அந்த ரூம்ல இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்டு கிட்ட இவங்களுக்கு சின்ன வயசுல நடந்த அந்த ஸ்டோரி எல்லாம் சொல்லுவாங்களாம். அவங்க பயந்து போய் அவங்களுமே திருநீர் பூசிக்கிட்டு இந்த பொண்ணுக்கும் திருநீர் பூசிக்கிட்டு தான் தூங்குவாங்களாம். இல்லைன்னா தூக்கமே வராதாங்க. மதுப்பிரியாக்கு ஈவினிங் அஞ்சு மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் தான் கிளாஸ் ஆங்க அந்த அகாடமியில. அதனால காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் வீட்டுல இவங்க மட்டும்தான் தனியா இருப்பாங்களாம். ஏன்னா மற்றவங்களுக்குலாம் மார்னிங்கே போயிட்டு மத்தியானம் ஈவினிங் தான் வருவாங்களாம். இவங்க எப்போ வீட்டை விட்டு வெளியேறாங்களோ அப்பதான் அவங்க அந்த பிஜிக்குள்ள வருவாங்களாம். இந்த மாதிரி டைமிங் மாத்தி மாத்தி இருக்கிறனால வீட்டுல மோஸ்ட்லி மதுப்பிரியா மட்டும்தான் தனியா இருப்பாங்களாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு அமானுஷ்யமோ இல்ல ஒரு நெகட்டிவ் தாட்ஸோ இல்ல நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வந்ததே கிடையாதான். டெய்லி நைட் ஆனா அவங்க அம்மா ஞாபகம் வருமாங்க. அம்மாவும் அப்பா ஞாபகம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருவாங்களாம் தூக்கம் இல்லாம. அந்த டைம்ல இவங்க கூட ரூம்ல இருக்கிறாங்க இல்லையா, அந்த பொண்ணையும் எழுப்பி விட்டுருவாங்களாம். இவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்ச பாவத்துக்கு அந்த பொண்ணும் நைட்டு முழுக்க முழிச்சே இருப்பாங்களாங்க. இவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல தூக்கம் வராதான். அப்பா அம்மாவுக்கு நைட் நேரத்துல ஃபோன் போட்டு டிஸ்டர்ப் பண்ண முடியாது இல்லையா, ஏன்னா இவங்க முழிக்கிறது எல்லாமே மிட் நைட் ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மாடிக்கு போயிருவாங்களாம். இவங்க தான் தேர்ட் ஃப்ளோர் இல்லையா, இவங்களோட ஃப்ளோருக்கு மேல மொட்டை மாடி தான். ஸோ அந்த மொட்டை மாடிக்கு போயிட்டு பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்களாம். பாட்டு கேட்டுக்கிட்டே அப்படியே வாக்கிங் போவாங்களாங்க மொட்டை மாடியில. ஒரு ரெண்டு மணி நேரத்துல இருந்து ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் மேல வாக்கிங் போயிட்டே இருப்பாங்களாம். அதுக்கப்புறமா கீழே வந்து படுத்து தூங்கிடுவாங்களாம். இந்த டூ ஹவர்ஸுமே கீழே அவங்களோட ஃப்ரெண்டு வந்து முழிச்சே தான் இருப்பாங்களாம். இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தூங்குவாங்களாங்க. அவங்களுமே எதனா படிச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அன்னைக்கு ஒரு நாள் இதே மாதிரி தான் மதுப்பிரியாவுக்கு தூக்கம் வராம அவங்க அப்பா அம்மாவுக்கும் ஃபோன் போட முடியாம நைட்டு ஒரு ஒரு மணி இருக்குமாங்க. மொட்டை மாடியில போய் பாட்டு கேட்டுக்கிட்டே நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்களோட மொட்டை மாடியும் பக்கத்து வீட்டுல, அதாவது பக்கத்துல ஒரு பில்டிங் இருக்குமா, அதோட மொட்டை மாடி ரெண்டுமே ஜாயிண்ட்ல தான் இருக்குமாங்க.
ஸோ நடந்துகிட்டே இவங்கள அறியாம பக்கத்து மொட்டை மாடிக்கும் போயிருக்கிறாங்க. ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருந்திருக்கிறாங்க பக்கத்துல இருக்கிற மொட்டை மாடியில. இவங்க பார்த்துட்டு கண்டுக்காம விட்டுருக்குறாங்க. எதனா லவ் ஃபெயிலியரா இருக்கும், இல்லைன்னா வீட்டில் எதனா பிரச்சனையா இருக்கும், இல்லை என்னைய மாதிரியே வந்து அம்மா அப்பாவை மிஸ் பண்ற பொண்ணா இருக்கும், அதனால அழுதுகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்களாங்க. கண்டுக்க மாட்டாங்களாம். இது தொடர்ந்து இருந்திருக்கு. அடுத்த மூணு நாளுமே அந்த பொண்ணு மொட்டை மாடியிலே உட்காந்து அழுதுகிட்டே இருக்குதாங்க. இவங்களுக்கு ஒரு மாதிரி பயம் கொடுத்துருக்குது. வீட்டுல பிரச்சனைனா ஒரு மணி நேரம் அழுகலாம், ஒரு நாள் அழுகலாம். தொடர்ந்து மூணு நாளுமே நைட் நைட்டு வந்து மொட்டை மாடியில உட்காந்து யார் அழுவா? இவங்களுக்கு ஒரு மாதிரி வினோதமா தெரிஞ்சிருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, மேபி யாருன்னா ஒருத்தவங்க ரொம்ப பழக்கமானவங்க இறந்துருக்கலாம், வீட்டுல யாருன்னா ஒருத்தவங்க இறந்துருக்கலாம் இல்லையா? இவங்க எதுவுமே கண்டுக்காம கீழே வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஏ மேல வந்து ஒரு பொண்ணு அழுதுகிட்டே இருக்கிறாடி. மதுப்பிரியாவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கிறாங்க இல்லையா, ஒரு ரூம்ல சிங்கிள் ஷேரிங்ல இருக்கிறாங்க இல்லையா, அந்த அக்காக்கு பக்கத்துல இருக்கிற பிஜில நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. நிறைய பொண்ணுங்க, அந்த ஜூனியர்ஸ் பொண்ணுங்கலாம் வந்து நல்லாவே ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பக்கத்து ரூம்ல இருக்கிற அந்த அக்கா கிட்ட போய் மதுப்பிரியாவோட ஃப்ரெண்டு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அந்த அக்காவுமே தூங்கலையாம். அடுத்த நாள் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே அந்த அக்கா செம்ம கடுப்பாயிருக்கிறாங்க. யாரை கேட்டு நீங்க அன்டைம்லலாம் மொட்டை மாடிக்கு போயிட்டு இருக்கீங்க? ஓனர் கிட்ட சொல்லணுமா உங்களை? இதோ பார், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காத, பேசாம போய் படுத்து தூங்குங்க, நான் ப்ரிப்பரேஷன்ல இருக்கிறேன், நாளைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்குறாங்க. மதுப்பிரியாவும் அவங்களோட ஃப்ரெண்டும் போய் படுத்து தூங்கிட்டாங்களாம். அடுத்த நாள் அந்த அக்கா எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு பக்கத்து பிஜியில் இருக்கிற அந்த பொண்ணுங்க கிட்ட எல்லாம் கேட்டிருக்கிறாங்க, ஏய் நைட் நைட்டு ஒரு பொண்ணு வந்து உட்காந்து அழுகுதாமே, என்ன விஷயம்? அந்த மாதிரி மதுப்பிரியாங்கிற ஒரு பொண்ணு வந்து பார்த்துட்டு பயந்துருக்கிறா. என்னக்கா சொல்றீங்க? எங்களோட பிஜியில் ஸ்டெப்ஸே கிடையாதுக்கா. மொட்டை மாடி வந்து மேலே இந்த பில்டிங்லாம் கட்டும் போது விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெரஸ் தாங்க அது. மொட்டை மாடிக்கு யாராலையும் போக முடியாதுக்கா. உங்களோட மாடியில இருந்து தான் ஜாயிண்ட் மாதிரி விட்டுருக்குறாங்க. அப்போ அந்த மொட்டை மாடிக்கு யாராலையுமே மேலே போக முடியாதாங்க பக்கத்து பிஜில இருந்து. இவங்களோட பிஜில இருக்கிற பொண்ணுங்க எல்லாரையுமே இந்த பொண்ணுக்கு தெரியும், மதுப்பிரியாக்கு. அன்னைக்கு நைட்டு, அதாவது தொடர்ந்து மூணு நாள் நைட்டு மொட்டை மாடியில உட்காந்து அழுத பொண்ணு யாரு? இந்த விஷயத்த அந்த அக்கா போய் மதுப்பிரியா கிட்டையும் அந்த பொண்ணுகிட்டையும், அதாவது மதுப்பிரியாவோட ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லும் போது ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. அடுத்து அந்த மொட்டை மாடி சைடே போலையாம் மதுப்பிரியாவும் சரி அவங்களோட ஃப்ரெண்டும். திருநீர்லாம் பூசிட்டு ஒரு தர்கால போய் பாய் கிட்ட மந்திரிச்சு கயிறுலாம் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து கொஞ்சம் மாசத்திலேயே அந்த பிஜியில் இருக்கிற பொண்ணுங்களாம் ஒவ்வொருத்தரா அவங்களோட கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டாங்களாங்க. மதுப்பிரியா மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த பிஜியில் அடுத்த பேட்ஜில் ஒரு நாலு பொண்ணுங்க வந்துட்டாங்களாங்க. இதே மாதிரி தான் தனியாக ஒரு ரூம்ல வந்து ஒரு பொண்ணு எடுத்துக்கிறாங்க, மதுப்பிரியா கூட ஒரு பொண்ணு எடுத்துக்கிறாங்க, ரூம் எடுத்துக்கிறாங்க டபுள் ஷேரிங்ல. ரெண்டு பொண்ணுங்க ஹாலில் தங்கிக்கிறாங்க. புதுசா வந்திருக்கிற பொண்ணுங்க கூடயும் மதுப்பிரியாவுக்கு செட் ஆயிடுச்சாங்க காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா. புதுசா வந்திருக்கிற பொண்ணுங்களுக்குமே அவங்களோட கோச்சிங் டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் தானா. இப்பவும் மதுப்பிரியா மட்டும்தான் அவங்க வீட்டுல தனியா இருப்பாங்களாங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை போயிட்டு இருந்திருக்குது. அதாவது ரைட் சைட்ல தான் மொட்டை மாடியில அந்த பொண்ணை பார்த்துருக்காங்க, ஒரு ஆத்மாவை பார்த்துருக்காங்க. லெஃப்ட் சைட்ல ஒரு பில்டிங் வந்து கட்டிட்டு இருந்திருக்காங்க. அங்க ஹிந்திக்காரங்களாம் இருந்திருக்காங்க. மோஸ்ட்லி கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற அந்த தாத்தா பாட்டி பேர் ரெண்டு பேருமே வீட்டுல இருக்க மாட்டாங்களாம். வெளியே தான் சுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். எங்கேயாச்சும் போயிட்டே இருப்பாங்களாம். கோயிலுக்கு இல்ல சொந்தக்காரங்க வீட்டுக்கு அப்படியே ரவுண்ட்ஸ்லயே தான் இருப்பாங்களாங்க. அன்னைக்கு காலையில ஒரு பத்து மணி இருக்குமாங்க. மதுப்பிரியா மட்டும்தான் வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களோட பிஜி மேட்ஸ் எல்லாருமே கோச்சிங் சென்டருக்கு போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி பயம் வந்திருக்குது. வெளியே வந்து ஹிந்திக்காரங்கெல்லாம் அப்பப்போ மேலே ஏறி வருது. இவங்க பிஜியோட ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பக்கத்துல ஒரு பில்டிங் எழுப்புறாங்களாம். அதனாலேயே அவங்களாம் இவங்க வீட்டுக்கு வெளியே வந்துலாம் உட்காந்துருப்பாங்களாம். அதனாலே பயந்துக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, மெயின் டோரை லாக் பண்ணிட்டு ஹாலில் இருக்கிற சோஃபால படுத்துக்கிட்டு ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்கள அறியாமலே அந்த சோஃபால படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. அதாவது மெயின் டோரோட லாக்க யாரோ ஒருத்தவங்க ஆட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்குதுங்க. முழிச்சு பார்த்தா கருப்பா ஒரு மாதிரி ஒரு புகை மாதிரியான உருவம் இவங்களோட மெயின் டோர் கிட்ட ஹேண்டில பிடிச்சிட்டு நிக்குதாங்க. தூக்கி போட்டிருக்குது. என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அவங்க தாத்தாவை பார்த்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி வெள்ளை உருவமா இல்லாம ஒரு கருப்பு உருவத்தை இவங்க பாக்குறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருவேளை கண்ணு நமக்கு கலங்கி போய் எந்திரிச்ச உடனே அந்த மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கண்ணை நல்லா தொடச்சிட்டு பார்த்தா தெளிவா தெரியுதாங்க. ஒரு கருப்பு புகை அந்த ஹேண்டில பிடிச்சுக்கிட்டு நிக்குதாம். அதாவது ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதாம். இப்ப இவங்க பாக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயுமே மெதுவா இவங்க கிட்டக்க வருதாங்க. இவங்களுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. மனசுல இவங்க தாத்தாவை நினைச்சுக்கிட்டு, இவங்களோட அந்த அம்மனையும் நினைச்சிட்டு, ஊர்ல இருக்கிறாங்க இல்லையா ஒரு அம்மன் கோயில், அந்த அம்மனை நினைச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டாங்க இல்லையா, அதே மாதிரியே கண்ணை மூடிக்கிட்டு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே காம் டவுன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த டைம்ல யாரோ ஒருத்தவங்க வெளியே இருந்து காலிங் பெல் அமுக்குறாங்க. ரொம்ப நேரமா காலிங் பெல் அமுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு பயம், இந்த கருப்பு உருவம் தான் ஏதோ ஒண்ணு பண்ணுது, இந்த ஆத்மா தான் நம்மளை கொல்ல போகுதுங்கிற ஒரு முடிவுக்கே வந்துடுறாங்க. சோ அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. காதையும் மூடிக்கிறாங்க, கண்ணையும் மூடிக்கிறாங்க, காதையும் மூடிக்கிறாங்க. மனசுக்குள்ள அந்த அம்மனோட பேரை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு பாட்டியோட சத்தம், ஏமா யாராச்சும் இருக்கீங்களா இல்லையாமா, என்னம்மா நீங்கன்னு சொல்லிட்டு கதவை போட்டு தட்டுறாங்களாம். இப்பதான் இவங்களுக்கு ஒண்ணு புரியுது. இவங்க வீட்டுல வேலை பார்க்குற மெய்டு பாட்டி, ஒரு பாட்டி மட்டும் வருவாங்களாம். காலையில வந்து பதினோரு மணிக்குள்ள வீடை ஃபுல்லா கிளீன் பண்ணி வச்சுட்டு போயிருவாங்களாம். நைட்டு மட்டும் சாப்பாடு பண்ணி வச்சுட்டு போயிருவாங்களாம். ஏன்னா நைட்டு தான் எல்லாருமே இருப்பாங்க இல்லையா, மதியம் இவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்காண்டி சமைக்க முடியாதுங்கிற காரணத்தினால இவங்க வெளியே சாப்பிட்டுப்பாங்களாம் மதுப்பிரியா. ஸோ நைட்டுக்கு மட்டும் தான் மொத்தமாக வந்து சமைச்சு வச்சுட்டு போவாங்களாம். அந்த அம்மா கிளீன் பண்றதுக்காக வெளியே வந்து நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க மனசுல வேகமா ஓடி போய் ஓப்பன் பண்ணி அந்த பாட்டி கிட்ட அழுகணும், அவங்கள கண்டுபிடிச்சு இங்க நடந்ததெல்லாம் சொல்லணும்னு இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் அவங்கள தடுக்குதுங்க. பயப்படுறாங்க.
இந்த உருவத்த தாண்டி தான் நம்ம வெளிய போகணும். ஒருவேள அது நம்மள எதுனா பண்ணிருமோங்கிற பயத்திலேயே உட்கார்ந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பாட்டியோட சத்தமும் நின்றுது. இப்போ கண்ண முழிச்சு பார்க்கும்போது, அந்த உருவம் இவங்க கண்ணுக்கு முன்னாடியே அந்த சிங்கிள் ரூம் ஷேரிங் இருக்கு இல்லையா? ஒருத்தவங்க மட்டும் தங்குற ரூம். அந்த ரூம்க்குள்ள போயிருக்குதுங்க. ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல உள்ள போயிருக்குது. அந்த உருவம் அந்த ரூம்க்குள்ள போன அடுத்த செகண்டே எந்திரிச்சு ஓடி வந்திருக்கிறாங்க வெளிய. இப்ப இவங்களோட வீட்டோட மெயின் டோர ஓபன் பண்ணி வெளிய போய் பார்த்தா, அந்த பாட்டி இல்லையாங்க. யாருமே இல்ல. பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாம கீழ ஓடி வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கே தெரியும் ஹவுஸ் ஓனர் வீட்ல இல்ல. கீழ இருக்கிற அந்த கப்புள் பாட்டி தாத்தாவும் இருக்க மாட்டாங்கங்கிறது இவங்களுக்கு தெரியும். வேகமா இறங்கி ஓடிட்டு இருக்கும்போது இவங்கள கிராஸ் பண்ணியே வயசான ஒருத்தர் மேல ஏறி நடந்து வந்துட்டு இருந்திருக்கிறாருங்க. பயத்துல இவங்க அவர கண்டுக்கவே இல்ல. இவங்க பாட்டுக்கு கீழ ஓடி வந்திருக்கிறாங்க. அப்புறமா தான் தோணி இருக்குது. என்னடா இது? யாரோ ஒருத்தர் வயசானவர் மேல ஏறி போயிட்டு இருக்கிறாரு. இவங்கள கிராஸ் பண்ணி தான் மேல ஏறி போயிருக்கிறாரு. கீழ அப்படி அலோவ் பண்ண மாட்டாங்களே, யாரும் வரவும் மாட்டாங்களே. பிஜில தங்கி இருக்கிற பொண்ணுங்களோட அப்பா அம்மாவே வந்தாலுமே கீழ வச்சே பேசி அனுப்பிடுவாங்களாம். மேல வரைக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அப்போ இவர் எப்படி மேல வந்தாரு? அதெல்லாம் பார்க்க அதெல்லாம் இவங்க ஓடுறப்ப கவனிக்கலையாங்க. கீழ ஓடி போயிட்டு ஒரு கோயில் இருக்குமாம். அந்த கோயில்ல உட்கார்ந்து முட்டி போட்டு சாமிய வேண்டிக்கிட்டு திருநீர்லாம் வச்சுக்கிட்டு அழுது இருக்கிறாங்கங்க. ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க கைய வச்சிருக்காங்க. பதறி போய் திரும்பி பார்த்தா பக்குன்னு எந்திரிச்சிருக்கிறாங்க பெட்ல இருந்து. கனவா? என்னடா இது? க கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? இவங்களுக்கு மூச்சு வாங்குதாம். இப்படி ஒரு கனவை கண்டனாலதான் இவங்களுக்கு மூச்சு வாங்குதா? இல்ல என்னன்னு ஒரு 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 மாயையிலே இருக்கிறாங்களாங்க எந்திரிச்சதுக்கு அப்புறமும். இப்போ நெத்தியை தொட்டு பாக்குறாங்க, திருநீர் இருக்குதாங்க. கீழே அந்த கோயில்ல போய் வச்சாங்க இல்லையா, அந்த திருநீர் இருக்குதாம். முட்டியில மண்ணா இருக்குதாம். அந்த கோயில்ல போய் கீழே முட்டி போட்டு தானே கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த மண்ணுலாம் முட்டியில ஒட்டி இருக்குதாங்க. அந்த கரை இருக்குதாம். அது போக இந்த பொண்ணுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து இருக்குதாங்க. இந்த பொண்ணுக்கு இப்ப நடந்தது கனவா இல்ல நிஜமானு ஐடென்டிஃபை பண்ண முடியலையாம். குழப்பமாவே இருந்திருக்குதுங்க. இந்த குழப்பத்தோடயே அன்னைக்கு ஈவினிங் அவங்களோட கிளாஸ்க்கு போயிருக்கிறாங்க, கோச்சிங் கிளாஸ்க்கு. போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நைட்டு எல்லா கேர்ள்ஸ் கிட்டையும் சொல்றாங்க நடந்ததை. இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு, யாரோ ஒருத்தவங்க மேலே என்னை கிராஸ் பண்ணி ஒரு வயசானவர் வந்தாரு, அவரை நான் கிராஸ் பண்ணி தான் போனேன், யாரோட அப்பாவாச்சும் இங்கே வந்தாங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஏ லூசு, நீ எதனா கனவு கண்டிருப்ப, அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிக்காத, நீ தனியாக இருக்கிறல்ல, அதனால உனக்கு அப்படிலாம் ஃபீல் ஆயிருக்கும், நீ தான் சொல்லியிருக்கியே ஆல்ரெடி உங்கள் ஊரில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அது போக மொட்டை மாடியில் ஏதோ ஒரு விஷயத்த பார்த்தேன்னு சொன்னல, இது எல்லாமே உனக்கு கற்பனையாக எதனா வந்திருக்கும், கனவாக தாண்டி இருக்கும். இல்லடி எனக்கு திருநீர்லாம் இருந்துச்சு, அப்புறம் முட்டையிலலாம் வந்து அழுக்காக இருந்துச்சு, அதெல்லாம் எனக்கு நீ எப்பயுமே நைட்டு தூங்கும்போது திருநீர் வச்சுட்டு தானே தூங்குவ, அந்த மாதிரி காலையில் எந்திரிச்சிட்டு திருநீர் வச்சிருப்ப, அதை விடேண்டி அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்களாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த பாட்டி நைட்டு சமைக்கிறதுக்கு வந்தவங்க திட்டிருக்கிறாங்க இந்த பொண்ணுங்க எல்லாரையுமே. யார் வீட்டுக்குள்ள இருந்தாங்கங்கிறது அந்த பாட்டிக்கு தெரியாது இல்லையா? அந்த பாட்டி திட்டிருக்கிறாங்க. ஏம்மா காலையில யாரும்மா வீட்டுக்குள்ள இருந்தது? ஆ, நான் அந்த தட்டு தட்டுறேன், அத்தனை தடவை காலிங் பெல் அமுக்குறேன், யாருமே ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனா வெளியே ஏதோ ஒரு பொண்ணோட செருப்பு கிடந்துச்சு, நான் பார்த்தேனே, என்ன விளையாடுறீங்களா? அப்புறமா வந்துக்கிட்டு ஏன் டைமுக்கு வர மாட்டேங்கிறீங்க, ஏன் வந்து க்ளீன் பண்ண மாட்டேங்கிறீங்க என்னை கேட்காதீங்க.
அது போக யாரோ ஒரு தாத்தா ஒருத்தர் வந்திருந்தாருமா, உங்க அப்பா யாருன்னா இங்க வந்திருந்தாரா? என்னைய கிராஸ் பண்ணி தான் மேல வந்தாப்ல, நான் கீழே இறங்கி போகும்போது. நான் யாரு என்னன்னு சொல்லி கேட்கிறேன், அவர் பாட்டு கண்டுக்காம போறாரு, திமிரு பிடிச்சவர் மாதிரி. அப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிருங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுங்க கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த நாலு பொண்ணுங்களுமே இந்த பாபநாசம் பட கிளைமாக்ஸ்ல மாதிரி மதுப்பிரியாவை திரும்பி பார்த்துருக்குறாங்க பயந்து போய். நாலு பேருக்குமே ஒரு மாதிரி வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சாங்க. எல்லாருமே பயந்து போய் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, தர்காக்கு போயிருக்கிறாங்க, சர்ச்சுக்கு போயிருக்கிறாங்க. இவங்க மதுப்பிரியா வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் போட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்களாங்க. இந்த மாதிரி நடந்துச்சுப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வந்துடவா ஊருக்குன்னு சொல்லும்போது, இல்லைம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம குலதெய்வம் கோயில் திருநீர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பூசிட்டு ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி உன்னோட ரூம் வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுக்கோமான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா அடுத்த ஒரு ஃபோர் டேஸில் மறுபடியுமே இவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் ஃபீல்ஸ்லாம் அங்கே வந்திருக்குதுங்க. பயந்து போன மதுப்பிரியா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிஜியை வெக்கேட் பண்ணிட்டு வேற ஒரு இடத்துல போய் ஸ்டே பண்ணிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா இவங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு உணர்வோ இல்லை எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களை அவங்க பார்க்கவே இல்லையாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிஜியில் அவங்க இருக்கும்போது இவங்க அப்பா அம்மா சொன்னாங்க இல்லையா, பத்திலாம் ஏற்றி வச்சுட்டு கொஞ்சம் திருநீர்லாம் பூசிட்டு படுமான்ட்டு. அப்பம்போதும் டெவில்ஸ் கிச்சன் ஷோ தான் பார்த்துட்டு இருப்பாங்களாம் படுத்து, அவங்களோட பெட்டில் படுத்து பார்த்துட்டு இருப்பாங்களாம். அவ்வளோ பிடிக்குமாங்க டெவில்ஸ் கிச்சன் ஷோவை. இதோட இந்த ஸ்டோரி முடியுதுங்க. அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நான் என்னோட நரேஷனில் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயும் போல தான் இது வந்து அவங்களோட ஒரிஜினல் நேம் கிடையாது, மதுப்பிரியாங்கிறது நானாக வச்ச ஒரு பேர் தான். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி எதனா ஒரு பிஜி அனுபவம் இல்லை உங்களோட வீட்டில் எதனா ஒரு அமானுஷ்ய அனுபவம் இருந்துச்சுன்னா அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஐ பிரபாகரன் அஃபிஷியல் மிஸ்டர் பிரபாகரன்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்க. ரெண்டு இன்ஸ்டாகிராம் ஐடியுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய். இந்த ரூமில் ரெண்டு விஷயங்க. ஒன்று, மூணு விஷயங்க. ஒன்று, நம்ம வந்து நிறைய அமானுஷ்யங்கள்லாம் டிஸ்டர்ப் பண்ணும். அதாவது உ- உருவ ரீதியாக கிடையாது, ஆனால் நமக்கு ஒரு மாதிரி இதாக இருக்கும், ஃபீல் ஆகும், என்னடா இதுன்ட்டு. திடீர்னு லைட்டு கட் ஆகும், நல்லா இருக்கிற கரண்ட்டு திடீர்னு புஸ்கால்ன்ட்டு ஆஃப் ஆகும். ஆமாம். ரெண்டாவது இந்தா இருக்கு பாருங்க, இவன் தான். இவன் வந்து என்ன பண்ணுவான்னா, நம்ம கரெக்டாக ஒரு விஷயத்த சொல்லிகிட்டு இருப்போம். மதுப்பிரியா அன்னைக்கு ஒரு நாள் அவங்களோட பெட்டில் படுத்து இப்படிதான் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு சிரிக்கிற சத்தம் கேட்டு அவங்களும் கூட சேர்ந்து சிரிச்சு அங்கனே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். போதுமா? போதுமா? போடா அங்கிட்டு. எப்பா தூக்குப்பா அவனை.
இப்படிதான். ஆ மூணாவது என்ன தெரியுமா? இந்த இது இருக்குல்லங்க, பஞ்சு மிட்டாய்க்காரரு, அப்புறம் பருத்தி விதை, அது என்ன பருத்தி பால், ஆமா பருத்தி பால் விற்கிறவர், இடியாப்பக்காரரு, அப்புறம் வேற யாரு, வெங்காயம் தக்காளி வாங்கலையாமான்ட்டு ஒருத்தவர்.
மிட்டாய், பெரிய மிட்டாய், பெரிய மிட்டாய், பெரிய மிட்டாய். இடியாப்பம்.
இவங்க எல்லாருமே வர டைமிங்னு பார்த்தீங்கன்னா வேற வேற டைமிங்க.
ஆடா பாவிங்களா.
காலையில் ஒருத்தர் வருவார், மதியம் ஒருத்தர் வருவார், நைட்டு வருவார், ஈவினிங் ஒருத்தர் வருவார். ஆனால் நம்ம ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சா மட்டும் அட் அ டைம்ல அடுத்த ஒரு மணி நேரத்துல இதுல இந்த பருத்தி பால்காரருக்கு மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு என்ன வேலைன்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம ஏரியால வந்து நிக்கிறாரு. இது க கரெக்டா நான் என்னன்னைக்கெல்லாம் ஸ்டோரி எடுப்பேனோ, ஒன்று காலையில் எடுக்கிறேனோ, இல்லை நைட் எடுக்கிறேனோ, இல்லை மதியம் எடுக்கிறேனோ, எப்போ எடுக்கிறேனோ அப்போல்லாம் இது ரொட்டீனாக நடக்குதுங்க. அதை எப்படி சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே நேரத்தில் வர முடியும்? எனக்கு என்னமோ பக்கத்து வீட்டுக்காரர் மேலே தான் டவுட்டாக இருக்குது. பக்கத்து பில்டிங்கில் நான் கதை எடுக்கிறது பிடிக்காம அவர் தான் வந்து ரெக்கார்டு வாய்ஸ் வச்சு ஓட்டுறாருன்னு நினைக்கிறேன் இல்லையா? இடியாப்பம் அப்படின்ட்டு போடுவாருன்னு நினைக்கிறேன். அடுத்து பருத்தி பால் பருத்தி பால் சுற்றி இருக்கிற அஞ்சு வீட்டுக்காரங்களும் சேர்ந்து பண்ணுற சதின்னு நான் நினைக்கிறேன்.
இடியாப்பம். Where is the ball? Is the ball?
ஸோ அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ம டெவில்ஸ் கிச்சனை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால் உங்ககிட்டலாம் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அப்பப்போ நான் சவுண்டு கொடுக்குறது உங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி பயமாக தான் இருக்கும். பட்டு அதுக்காக என்னை இப்படிலாம் பழி வாங்குற வேலை வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு இனிமேல் சவுண்டு கேட்டீங்கன்னா வெளியே போய் எட்டி பாருப்பா, உண்மையாகவே ஆள் வந்திருக்காங்களா இல்லையாங்கிறது இல்லையா?
ஆடா பாவிங்களா,
அர்ஜுனு, இது ஸ்டோரி சொல்லலையா? எனக்கு நடந்த இன்னல்களை வந்து குழம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஆடா பஞ்சு மிட்டாயா?
குழம்ப கூட விட மாட்டியா?
ஆமா, பஞ்சு மிட்டாயா? ஐயோ, பஞ்சு மிட்டாயா?
இந்த பருத்தி முடியை தூக்கி குடோன்ல போடுப்பா. ஐயோ இறங்கியா, வழிவிடியா வழிவிடியா அப்பா. தினம் தினம் இந்த ஆட்டி விட்டியா? தினம் தினம் வந்து ஒரு ஸ்டோரி எடுத்து டெய் டெய்லி அப்லோட்ஸ்லாம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது மாதிரி தான் அஞ்சலி பிரபாகரன்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து என்னை ப்ராங்க் பண்ணுறேன் கிங்க் பண்ணுறேன்னு வேறு என்ன பண்ணி வச்சிருக்கிறா, போய் பாருங்கள்.